சென்னை லேடி விலிங்டன் ஸ்கூலில் டுவெல்த்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருக்கேன் ஒரே ஒரு திருநங்கை நான் மட்டும்தான் ஒரே ஒரு திருநங்கைக்கு எக்ஸாம் எழுதி ஒரே ஒரு திருநங்கை நான் மட்டும்தான் பாஸ் பண்ணியிருக்கேன் இவ்வளோ ஆண் இவ்வளோ பெண் மத்தியில் நான் ஒரே ஒரு திருநங்கை பாஸ் பண்ணியிருக்கிறது எனக்கும் பெரியார் மணியம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் எங்கள் சமுதாய மக்களுக்கும் என் தாய் தகப்பனுக்கும் என் உறவினர்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு எனக்கு பாராட்டுகள் குவிது முதலமைச்சரும் கல்வி அமைச்சரும் எனக்கு நேரில் சந்தித்து பாராட்டு தெரிவிச்சிருந்தாங்க நான் தலைமைச் செயலகம் வந்து அவங்கள சந்தித்து அவங்க ஒரு அறையிலேயே பார்த்து அவங்க கையில் வாழ்த்து பெற்றேன் எனக்கு மிக்க மகிழ்ச்சி அப்புறம் அவங்களுக்கு ரொம்ப நன்றி பண்ணிக்கிறேன் என் உயர்கல்விக்காக அவங்க எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் எங்கள் கையில் சொல்லுமா நான் அவங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க என்ன நீட்டு நீட் எக்ஸாம் எழுதியிருக்கேன் நான் முந்தான நடந்த நீட் எக்ஸாம் எழுதியிருக்கேன் அதில் சீட்டு கிடைக்கும்னு நம்பிட்டுருக்கேன் நான் ஒரே ஒரு திருநங்கை தான் அதுலேயும் எக்ஸாம் எழுதியிருக்கேன் நீட் எக்ஸாம் முதலமைச்சர் மேற்கொண்ட படிப்புக்கு எதுவாக இருந்தாலும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோமா நீ எதுவாக இருந்தாலும் தயங்காமல் வந்து கேளு அவங்களே ஏற்றுக்கிறேன்னு இருக்கா என் உயர்கல்வி செலவுக்காக அவங்களே முழு செலவையும் ஏற்றுருக்கேன்னு சொல்லியிருக்காங்க என்னை ஸ்கூலில் படிக்க வச்சது வந்து எங்கள் பாட்டி அம்மா என்னை ஸ்கூலில் சேர்த்து விட்டது வந்து எங்கள் பாட்டி அம்மா இவங்க ரெண்டு பேர் இல்லைனா என்னால் இந்த இடத்துக்கே வந்து நின்றுக்க முடியாது இவங்க ரெண்டு பேர் தான் இதற்கான காரணமே மெடிசன் தான் எனக்கு படிக்கணும்னு ஆசை அதுக்கு சீட்டு ஏற்படுத்தி கொடுப்பாங்கன்னு நான் ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கேன் கன்ஃபார்ம் கிடைக்கும்னு நம்புகிறேன் இன்னும் இன்னும் எந்த அப்ளிகேஷனும் போடல நீட்டை நம்பிட்டு தான் இருக்கேன் நான் என்னை நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க எங்கள் ஸ்கூலில் ஒரு திருநங்கை அப்படின்னு ஒதுக்காமல் நல்லா பக்கத்துலேருந்து பார்த்துட்டு நீ தனியாக போகாதாம் நீயே ஒதுங்கி போவாத நாங்கள் இருக்கோம் நீ அப்பணிச்சிருக்காத உன்னையும் நாங்க ஒரு பெண்ணாதான் கருதி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி நல்லா பார்த்துப்பாங்க பெரியார் மணியம் இன்ஸ்டியூட் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் நம்பர் இன் பியார்க்